உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
யார் யார் வீட்டில் பேப்பர் அடக்கி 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 வழக்கில் வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் பெண்களுக்கும் கல்யாணம் நடக்காது, ஆண்களுக்கும் கல்யாணம் நடக்காது, பணமும் தங்காது, அதே நேரத்தில் உள் பல் வியாதியும் இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
நேர்களே, வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதுக்காக முடிஞ்ச அளவுக்கு சமையல் அறையில் படுக்க கூடாது. படுத்தால் மனநோய், பித்த நோய் உருவாகும். முடிஞ்ச அளவுக்கு யாருமே சமையல் அறையில் படுக்காமல் இருப்பதே நன்மை.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.